Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி சட்னி recipe என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஆனி ரெண்டு ஆனியன் வந்து நான் கட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஒரு அஞ்சு வத்தல், அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இப்போ இதை வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். ஒவ்வொரு வீட்லேயும் வந்து கார சட்னி வந்து ஒவ்வொரு ஸ்டைலில் வந்து பண்ணுவாங்க. நான் வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஜாரில் மாற்றிட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான், அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து தோசைக்கு வந்து சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இட்லிக்கும் இதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.